பலாக்கொட்டை ரொம்ப வாதத்தை அதிகரிக்கும். நிறைய பலாக்கொட்டை சாப்பிட்டீங்கன்னா கேஸ் வந்துடும். கேஸ் ட்ரபிளுக்கு அளவாக சாப்பிடும்போது பலாக்கொட்டை கேஸ்க்கு மருந்து. ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது பலாக்கொட்டை மிகப்பெரிய அளவில் நமக்கு நோய்களை அதிகப்படுத்தி விடுவதை பார்க்க முடியும். அதனால் பலாக்கொட்டையை அளவாக சாப்பிடணும். வேக வைத்து சாப்பிடுவது ஒரு கலாச்சாரமாக இருந்தாலும் சுட்டு சாப்பிடுவது ஒரு கலாச்சாரம். நாங்கள்லாம் அந்த விடுமுறை காலங்கள் கோடை காலத்தில் வரும்போது ஒரு முழு பலாப்பழம் வரும்போது அதை நல்லா சுத்தப்படுத்தி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிட்டு அந்த பலா கொட்டைகளை எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அடுப்பு எப்போவுமே நெருப்பு இருக்கும், அந்த அடுப்பில் அதில் போட்டுருவோம். ஒரு மணிக்கு மத்தியானம் எல்லாம் லஞ்ச் முடிச்சு போயிட்டோம்னா ஒரு 3 மணிக்கு அதெல்லாம் சுட்டு வெந்து ரெடியாக இருக்கும். பத்திரமா நெருப்பு படாமல் அதை எடுத்து சுத்தப்படுத்தி அதை எல்லாரும் மார்னிங் ஈவினிங் ஸ்நாக்காக கொஞ்சம் மிளகு போட்டு உப்பு போட்டு சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையோடு ஒன்றி இருந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் முறை. அந்த பலாக்கொட்டை வேக வைத்து சாப்பிடுவது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு சத்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவு. ஆனால் அளவாக சாப்பிட்டா எந்த சிரமமும் கிடையாது.